இங்க இந்த சின்ன பையன் ஸ்கூலுக்கு லீவ் போடுறதுக்காக வெங்காயத்தை எடுத்து கண்ணுக்கிட்ட வச்சு கண்ணெல்லாம் சகப்பாக்கிறான். இப்ப அப்படியே அங்க இருக்க ஒரு பெப்பர் ஸ்ப்ரேவை மோந்து பார்த்துட்டு தும்மல் வர மாதிரி ஆக்டிங் போடுறான். இப்ப அந்த பையனோட அம்மாவும் இவனுக்கு காய்ச்சல் தான் சொல்லிட்டு ஸ்கூலுக்கு லீவ் போட சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இந்த பையன் அவங்க அம்மா வேலைக்கு போன உடனே அங்க இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு ஜாலியா டிவி பார்த்துட்டு இருக்கான். இப்ப பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு வயசான பாட்டி அவங்க வீட்டுல கேட்டே இல்லாம நிறைய கேட் ஃபுட்ஸை வாங்குறத பாக்குறான். ஸோ உடனே அந்த பையன் அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக ஒரு பைனோகுலர் வழியா பார்த்துட்டு இருக்கான். அந்த பாட்டி அவங்க கேரேஜ்ல இருக்க ஒரு சீக்ரெட் டோரை ஓபன் பண்ணி அங்க இருக்க பாத் டப்புக்குள்ள கேட் ஃபுட்ஸ் எல்லாம் கொட்டுறாங்க. இப்ப இவனுமே தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறத அந்த பாட்டியுமே பாத்துறாங்க. சோ உடனே வேகமா அவன் கீழே உட்காந்துக்கிறான். இப்ப இந்த பையனுமே அந்த பாட்டி என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தூண்டில கேமராவை கட்டி ஜன்னல் வெளியே விட்டு பார்த்துட்டு இருக்கான். இப்ப இந்த பாட்டி இவங்க கொட்டி வச்ச கேட் ஃபுட்ஸ்க்குள்ள இறங்கின அடுத்த நிமிஷமே ஒரு மான்ஸ்டரா மாறுறத ஷேடோல பாக்குறான். சோ இப்ப இதை பார்த்த பயத்துல அந்த பையன் கேமராவை கீழே போட்டுறான். அவனுமே இதெல்லாம் உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்காக நெட்ல சர்ச் பண்ணி பாக்குறான். பார்த்தா மனுஷங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க ஒரு மான்ஸ்டர் பத்தி தெரியுது. சோ இப்போ இவனுமே கேமரா எடுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே போறான். அப்ப அந்த பாட்டி அவன் வீட்டுக்குள்ளே வந்து அந்த கேமரா உன்னோட தானே கேக்குறாங்க. இவனுமே பயந்து போய் வேகமா வெளியே போலான்ட்டு போறான். பார்த்தா அந்த பாட்டி ஆல்ரெடி டோர் லாக் பண்ணியிருக்காங்க.